பண்டைய புராணங்களில் கூறப்படுவது போல் நாம் வாழும் இந்த காலம் கலியுகம். இந்த யுகத்தின் முடிவில் தர்மம் முற்றிலும் குறைந்து அநீதி, பொய், பேராசை, வன்முறை உலகை ஆட்கொள்ளும். மனிதர்கள் பணத்தையே கடவுளாக கருதி உண்மை, கருணை, அன்பு எல்லாம் மறந்து விடுவார்கள். ஆட்சியாளர்கள் மக்களை காப்பதற்கு பதிலாக அவர்களை அடக்குவார்கள். தர்மம் ஒரு காலில் மட்டும் நிற்கும். இந்த நிலையை பார்த்து தேவர்கள் அனைவரும் திருமாலிடம் சென்று முறையிட்டார்கள். பூமியில் தர்மம் அழிந்துவிட்டது, உலகத்தை காப்பாற்றுங்கள். அப்போது திருமால் கூறினார், கலியுகத்தின் முடிவில் நான் கல்கி என்ற அவதாரமாக பூமியில் தோன்றுவேன். கல்கி அவதாரம் ஷம்பல என்ற கிராமத்தில் விஷ்ணு யசன் என்ற நல்லொழுக்கம் கொண்ட பிராமணனின் இல்லத்தில் பிறப்பார். அவர் ஒரு சாதாரண மனிதன் போல் தோன்றினாலும் உள்ளுக்குள் மகாவிஷ்ணுவின் முழு சக்தியும் கொண்டிருப்பார். கல்கி ஒரு வெள்ளை குதிரையில் ஏறி வருவார். அவர் கையில் ஒளி வீசும் தெய்வ வாள். அது அநீதியை அழிக்கும் தர்ம வாள். கல்கி பொய் பேசும் ஆட்சியாளர்கள், கொடூரர்கள், அநியாயம் செய்பவர்கள் அனைவரையும் அழிப்பார். இது வெறுப்பால் அல்ல, தர்மத்தை மீண்டும் நிறுவவே. அதர்மம் அழிந்த பின் பூமி மீண்டும் சுத்தமாகும். மனிதர்கள் உண்மை, கருணை, அன்பு எல்லாம் பின்பற்றுவார்கள். அப்போது சத்தியயுகம் தொடங்கும். கல்கி அவதாரம் அழிவுக்காக அல்ல, அது உலகத்தை மீண்டும் தர்மத்தின் பாதையில் நடத்தவே. நீதிக் கருத்து: தர்மம் எப்போதும் முழுமையாக அழிவதில்லை. அது தாழ்ந்தால் அதை உயர்த்த தெய்வமே அவதரிப்பார். அதுவே கல்கி அவதாரத்தின் மகத்துவம்.